எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பசங்க ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்து இன்றைக்கி என்ன snacks அப்படின்னு கேட்கும்போது தள்ளுவண்டியில் கிடைக்கிற அதே சுவையில் இந்த சுண்டலை செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக ஆசையாக சாப்பிடுவாங்க. அதுக்கு காராமணி ஒரு கால் கிலோவை நல்லா இந்த மாதிரி சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கலாம். கல் மண் தூசி எது இருந்தாலும் வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்கிற அந்த காராமணி அதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அதாவது காராமணியோட கலர் மாறணும், நல்ல வாசமாக இருக்கணும், பச்சை வாசம் போய். ஏன்னா வறுத்து செஞ்சாதான் நல்ல ருசியாக இருக்கும். நீங்கள் அப்படியே ஊற வச்சு செய்வேன் அப்படின்னீங்கன்னா அது அந்தளவுக்கு டேஸ்ட்டு வராது. அதுக்காக தான் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சு. இங்கே பாருங்கள், கலர் மாறிடுச்சு, நல்ல வாசமாக இருக்கும். இந்த டைமில் நான் ஒரு அரை லிட்டரு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமும் திரும்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு குக்கரில் சேர்த்து இது கூடவே தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுறலாம், இருக்கட்டும். இப்போது அஞ்சு விசில் ஆயிடுச்சு. விசில் அந்த விசில் அடங்கினதுக்கப்புறமா நாம் இந்த மாதிரி சல்லடையில் வடிகட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், காராமணி நல்லா வெந்துருச்சு. இப்போது இதை நம்ம தள்ளுவண்டி ஸ்டைலில் தாளிச்சிடலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா அரை ஸ்பூன் கிட்ட மட்டும்தான் நல்லெண்ணெய் சேர்க்கணும், ரொம்ப சேர்த்துறாதீங்க. அரை ஸ்பூன் கிட்ட கடுகு, இது ரெண்டையும் சேர்த்துட்டு காராமணியை இது கூட நாம் அவிச்சு வச்சுருக்கிற காராமணியை இதோடு சேர்த்து கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சையாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு கைப்பிடி, கூடவே துருவி வச்சுருக்கிற அந்த கேரட் ஒரு கைப்பிடி, மல்லி புதினா இலைகள் இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கூடவே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மீதம் இருக்கிற இந்த வெங்காயம்லாம் இருக்கட்டும். இப்போ ஒரு சுருள் பொட்டணம் போட்டு அதில் நாம் வச்சுருக்கிற அந்த சுண்டலையும் போட்டு கூடவே கொஞ்சம் வெங்காயம் கேரட்டையும் போட்டு பசங்க கையில் கொடுத்தா சும்மா பாராட்டு தான். உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவசியம் இதை செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குது சொல்லுங்கள். ரசித்து சமைச்சா ருசித்து சாப்பிடலாம்.